அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 5-1-2019க்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். தினம் ஒரு மந்திரம் என்பது உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையுடனும் ஆனந்தத்துடனும் ஆன்மீகத்துடனும் மலரச் செய்யும் என்ற முழு நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம். தினம் ஒரு மந்திரம் எப்படி சொல்லணும் என்னுடைய முந்தைய ஆடியோ பதிவு கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவும் என்பதற்காக சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூலையும் தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நூலையும் வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்களின் மூலம் கிடைக்கும் தொகை, இந்த நூல்களின் விற்பனை மூலம் கிடைக்கும் தொகை எங்கள் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 5-1-2019, அதாவது ஜனவரி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, மார்கழி மாதம் 21ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ காளி சக்தியே பாதம் போற்றி, ஸ்ரீ காளி சக்தியே பாதம் போற்றி, ஸ்ரீ காளி சக்தியே பாதம் போற்றி அப்படின்னு காளி தேவியை மனசார தியானம் பண்ணிட்டு 121 முறை சொல்லிட்டு உங்களோட அன்றாட பணியை சொல்ல தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். எதிரி பயம் நீங்குவதற்காக காளி தேவி மந்திரம் சொல்லணும். ஏன் நாளைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, 5-1-2019க்கு நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குங்க. இந்த நல்ல விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சொல்லுங்க. தினம் ஒரு மந்திரம் சொல்லிட்டு அன்றாட பணியை தொடங்கும்போது ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.